இந்த கதை கேரளாவில் பல காலமாய் நம்பப்படும் ஒரு மித்தாலஜிக்கல் ஃபிகர் பற்றியதே. அதுதான் ஒடியன். இந்த ஒடியன் கலாச்சாரத்தை ஒரு சில கேரள மக்கள் சூனியக்காரர்கள் என்றும், பல விலங்குகளின் உருவம் எடுக்கும் வித்தைக்காரர்கள் என்றும், வனத்தை காக்கும் காவலாளி என்றும், இதுபோல் பலபல மர்மக் கதைகளை சொல்லி ஒடியர்களை இன்றுவரை நம்புகிறார்கள். அப்படி அவர்கள் நம்பும் அந்த ஒடியன் வரலாறு உண்மையா இருக்கலாம். ஆனால் இந்த கதையில் நாம் பார்க்கப்போவது ஒடியர்களின் வரலாறு அல்ல. ஒருவேளை அது போன்ற ஒரு ஒடியன் இப்போது நம்மிடையே உண்மையில் இருந்தால் எப்படி இருக்கும் என்பதே இந்த கதை. இது ஒரு ஆடியோ வடிவில் இருக்கும். அதனால் ஹெட்போன்ஸ் அணிந்து உங்கள் ஓய்வு நேரத்தில் கண்களை மூடி கேளுங்கள். குறிப்பு: இது முழுக்க முழுக்க ஒரு கற்பனை கதை மட்டுமே. அடர்ந்த பசுமையான தமிழக கேரளா எல்லையோர வனப்பகுதி. இங்கு சூரியனின் தங்கக்கதிர்கள் கூட தரையைத் தொடுவதற்கு சிரமப்படும் அளவிற்கு வளர்ச்சி அடர்ந்து காணப்பட்டது. காலத்தின் பிடியிலிருந்து தப்பி பல நூற்றாண்டுகளாக இந்த வனத்தின் ஆழத்தில் வசித்து வரும் பழங்குடி சமூகமான கானவர்கள் ஒரு உண்மையை நன்கு அறிவார்கள். அது வெளியுலகிற்கு வெறும் கட்டுக்கதை. அந்த உண்மை ஒரு பெயர் கொண்டது. அதுதான் ஒடியன். பல உருவங்களை எடுக்கும் சக்தி கொண்ட ஒரு மாய உருவம். அது உயிருள்ள ஒரு மனிதனின் சாயலை கொண்டிருக்கலாம், ஒரு கம்பீரமான மிருகமாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதோ வரையறுக்க முடியாத ஒன்றாக இருக்கலாம். பல ஆயிரம் ஆண்டுகளாக இதுவே இந்த வனத்தின் ஆன்மாவாகவும் நிழலாகவும் திகழ்கிறது. ஒவ்வொரு இரவும் நிலவு மறைந்த இருளில் ஒடியன் ஏதேனும் ஒரு உருவத்தில் இந்த வனத்தின் எல்லைகளை கண்காணித்து வருவதை அந்த கானவர்கள் தங்கள் உள்ளுணர்வால் அறிவார்கள், உணர்வார்கள். ஆனால் வெளியுலகிலிருந்து நவீன அறிவியல் கருவிகளுடன் வனத்தை பாதுகாக்க வந்த சில புதிய வனத்துறை அதிகாரிகளுக்கு இது வெறும் காட்டுவாசிகளின் கற்பனைக் கதை, ஒரு பழமையான மூடநம்பிக்கை, அவ்வளவுதான். அவர்கள் தங்கள் கைகளில் உள்ள ஜிபிஎஸ் மற்றும் கேமரா கருவிகளை மட்டுமே நம்பினார்கள். ஒடியனா, உருவம் மாறுவதா, இதெல்லாம் மலைவாழ் மக்களின் கதை என்று நகர்ப்புறத்திலிருந்து வந்த இளம் வனக்காவலன் அருண் மற்றவர்களுடன் சேர்ந்து கேலி செய்வான். இந்த புல்டோசர் சத்தத்துக்கே பயப்படும் விலங்குகளைப் போய் காவலாளியென்று சொல்கிறீர்கள் என சிரித்துவிட்டு செல்வான். இந்த பழங்குடி மக்கள் மௌனத்தின் வலிமையை அறிந்தவர்கள். அவர்கள் தங்கள் தெய்வமான ஒடியனைப் பற்றி வெளியாட்களிடம் எதுவும் பேசுவதில்லை. அது அங்கேயே இருக்கிறது. தங்களுக்குள்ளேயே ரகசியமாக அதன் பெருமைகளை பேசிக்கொள்வார்கள். இந்த அமைதியான புரிதலே ஒடியன் மீது அவர்களுக்கு இருந்த பயபக்திக்கு அத்தாட்சியாக விளங்கியது. அது ஒரு இருண்ட அமாவாசை இரவு. காற்றின் ஓசை கூட அச்சத்தில் ஒதுங்கிக் கொள்ளும் அளவிற்கு வனமே நிசப்தமாக இருந்தது. சர்வதேச வனவிலங்கு கடத்தல்காரர்கள் அடங்கிய ஒரு கொடூரமான கும்பல் துப்பாக்கிகளுடன் திருட்டுத்தனமாக ஊடுருவியது. அவர்களின் குறி வனப்பகுதியில் மிகவும் அரிதான நீலிக் என்று பழங்குடி மக்களால் செல்லமாக அழைக்கப்படும் ஆரோக்கியமான ஒரு பெண் புலி. அதன் தோலையும் எலும்புகளையும் விற்று பெரும் பணம் சம்பாதிப்பது மட்டுமல்லாமல், மிக முக்கியமாக அதன் இரண்டு சிறிய மென்மையான குட்டிகளை உயிருடன் பிடித்து வெளிநாட்டு கருப்பு சந்தையில் பல லட்சங்களுக்கு விற்பதுதான் அவர்களின் நோக்கம்.
ஊடுருவியவர்கள் தங்கள் கொடூரமான வேலையை தொடங்கினார்கள். துப்பாக்கி குண்டின் வெடியோசை அந்த அமைதியை கிழித்தெறிந்தது. குண்டு ஒன்று அந்த தாய் புலியின் நீலிக் மார்பில் ஆழமாக பாய்ந்தது. வலி தாங்க முடியாமல் நீலிக் ஒரு உயிர் இல்லாத பிண்டமாய் சரிந்தது. அருகில் இருந்த குட்டிகள் இரண்டும் உறைந்த பயத்துடனும் தாயை பிரியும் வேதனையுடனும் அதன் உடலைச் சுற்றி நடுங்கின. கடத்தல்காரர்கள் தங்கள் பைகளில் குட்டிகளை அடைத்து வெற்றியின் சிரிப்புடன் தப்பி செல்ல ஆயத்தமானார்கள். அந்த நிமிடம்தான் காலம் உறைந்த அந்த பகுதியில் அந்த அதிர்ச்சிகரமான அதிசயம் நிகழ்ந்தது. அடர்ந்த இருளின் மையத்தில் ஒரு மாபெரும் உருவம் ஒரு கரிய நிழல் போல மெல்ல அசைந்தது. அதன் அதிர்வான தோற்றத்தைக் கண்டதும் அந்த இடத்தில் நின்றிருந்த கடத்தல்காரர்கள் வாயடைத்துப் போய் பயத்தில் உறைந்தார்கள். அது ஒரு ஆண் புலி. ஆனால் இது சாதாரணமாக புலிகளை விட மூன்று மடங்கு பெரியது. இரும்பை போன்ற திடமான தோள்பட்டைகள், அதன் கண்கள் நெருப்பு குழம்பை போல சிவந்து பிரகாசித்தன. அதன் ஆழ்ந்த தொண்டையை அதிர வைக்கும் கர்ஜனை வனத்தின் ஒவ்வொரு மரத்தையும் உலுக்கியது. சற்றும் எதிர்பாராத இந்த ஆவேசமான தாக்குதலில் ஒடியன் ஒரு மாபெரும் ஆண் புலியின் உருவத்தை எடுத்திருந்தது. அது சீற்றத்துடன் கடத்தல்காரர்கள் மீது வேகமாக பாய்ந்தது. ஒடியனின் கூரிய நகங்களும் ஒரு டன் எடையை கிழிக்கும் பலம் பொருந்திய தாடையும் தங்கள் வேலையை மிகச் சரியாக செய்தன. யாரும் தப்பிக்கவில்லை. அங்கே மிச்சமிருந்தது இரத்தமும் சிதைந்த உடல்களும் மட்டும்தான். ஒரு மூர்க்கமான நீதி அங்கே நிறைவேற்றப்பட்டது. மறுநாள் காலை ஒரு மாவட்ட வனத்துறை அதிகாரி மேஜர் சேகர் அவரது தலைமையில் வனத்துறை அதிகாரிகள் சிதறிக் கிடந்த உடல்களையும் நவீன வேட்டைக் கருவிகளையும் கண்டார்கள். இது புலி தாக்குதல் என்று மேலதிகாரிகள் வசதியாக முடிவெடுத்தனர். சட்டவிரோதமாக உள்ளே நுழைந்த வேட்டையாடிகளை ஒரு புலி அடித்து கொன்றுவிட்டது. தற்காப்பு நடவடிக்கை, கேஸை க்ளோஸ் செய்யுங்கள். ஆனால் வேட்டையாடப்பட்ட பெண் புலியின் உடலும் அருகில் இரண்டு புலிக்குட்டிகளும் பத்திரமாக பதுங்கியிருந்ததையும் அவர்கள் பார்த்தனர். புலி தன் குட்டிகளுக்காகத்தான் வேட்டையாடியிருக்கும் என்று அவர்கள் தவறாக அனுமானித்து தங்கள் வேலையை முடித்துச் சென்றனர். ஆனாலும் பழங்குடி மக்களுக்கு மட்டும் அங்கே உண்மையில் நடந்தது என்ன என்று தெளிவாக தெரிந்தது. அது ஒரு சாதாரண புலி அல்ல, அது ஒடியன். தங்கள் வனத்தின் தூய்மையை தீண்ட வந்தவர்களை தண்டித்த அவர்களின் காவலாளி. அவர்கள் ஒடியனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக வனத்தின் நடுவில் சில மௌன சடங்குகளை நடத்தினார்கள். ஒடியன் அனாதையாக விடப்பட்ட அந்த புலிக்குட்டிகளை பாதுகாக்க முடிவு செய்தது. அந்த ஆண் புலியின் உருவத்திலேயே அது அங்கேயே தங்கியது. அதன் தாய் மறைந்து விட்டதால் அந்த குட்டிகள் சுயமாக வளரும் வரை அவற்றுக்கு வேட்டையாடவும் காட்டுக்குள் தனியாக வாழவும் பயிற்றுவிக்கவும் வேண்டிய புனித கடமையை அது மேற்கொண்டது. குட்டிகள் ஒடியனை தங்கள் தந்தையாக ஏற்றுக்கொண்டு அதன் வழிகாட்டுதலில் வளர்ச்சியடைந்தன. வனத்தின் ஒரு மூலையில் அந்த ஆண் புலி உருவத்தில் இருந்த ஒடியன் குட்டிகளுக்கு மீன் பிடிப்பதிலிருந்து புதரில் ஒளிவது வரை அனைத்தையும் கற்றுக் கொடுத்தது. சில வாரங்கள் கழிந்தன.
ஒரு நாள் வனத்தின் ஒதுக்குப்புறமான பகுதிக்கு கானவர் சமூகத்தைச் சேர்ந்த இளம் பெண் காமாட்சி விறகு சேகரிக்கச் சென்றாள். பழங்குடி பெண்கள் எந்நேரமும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று ஒடியனின் அமைதிச் சட்டம் சொல்லும். காமாட்சியை பின்தொடர்ந்து நகரத்திலிருந்து வந்திருந்த ஒரு இளம் வனத்துறை அதிகாரி ஒருவன் அங்கே வந்தான். அவன் மனம் அதிகாரத் திமிரில் தவறு செய்ய துடித்தது. வனக்காவலன் என்ற அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து அந்த அப்பாவி பெண்ணை அச்சுறுத்தி தவறாக நடந்து கொள்ள முயன்றான். பயத்தில் அந்த பெண் ஆழ்ந்த இதயத்தை பிளக்கும் ஒரு கதறலை வெளிப்படுத்தினாள். அந்த கதறல் அந்த வனத்தின் மையப்பகுதியை கிழித்து ஒடியனின் செவிகளில் விழுந்தது. அடுத்த நொடியே அந்த அதிகாரிக்கு முன்னால் ஒரு மின்னல் வேகத்தில் அதே மாபெரும் ஆண் புலியின் உருவம் தோன்றியது. அதன் கண்கள் மரண வெறியுடன் சிவந்திருந்தன. அதன் கர்ஜனை வனத்தையே உலுக்கியது. அந்த அதிகாரி சுதாரிப்பதற்குள் அவனை நிலத்தில் தள்ளி ஒடியன் அவனை தாக்கியது. வனத்திற்குள் தவறு செய்யும் அதிகாரத்தின் சின்னமாய் இருந்த அவன் உடல் சில நொடிகளில் இரத்தக் களரியாகி போனது. அதிகாரியின் சத்தம் கேட்டு மற்ற காவலர்கள் அங்கே வந்து சேர்ந்தார்கள். இறந்து கிடந்த அதிகாரியை பார்த்ததும் அவர்கள் பதறிப்போனார்கள். மீண்டும் அதே அதிகாரப்பூர்வ முடிவு, புலி தாக்குதல். அவர்கள் அந்த புலியின் தீவிரத்தை குறைத்து மதிப்பிட்டனர். அந்த பழங்குடி பெண் காமாட்சி நடுங்கிக் கொண்டே ஓடிச் சென்று தனது மக்களிடம் நடந்ததை சொன்னாள். அது புலி இல்லை ஐயா, அது ஒரு ஆவேசமான, உருவம் மாறும் பெரிய உருவம், நம்மை வாழவைக்கும் ஒடியன். ஆனால் அவளது ஆழ்ந்த உண்மை கூற்றை காதில் வாங்காத அதிகாரிகள், இது மனிதர்களை வேட்டையாடும் புலி, இது மிகவும் ஆபத்தானது, நாம் அதை பிடித்தே ஆக வேண்டும் என்று வேட்டையாட சபதம் எடுத்தனர். அவர்களுக்கு தெரியாது, அது வெறும் புலி அல்ல, அது பல உருவங்கள் மாறும் ஒடியன் என்று. இந்தச் சம்பவங்களைத் தொடர்ந்து புதிதாக கடுமையான, நேர்மையான ஆனால் முரட்டுத்தனமான அணுகுமுறை கொண்ட மாவட்ட வனத்துறை அதிகாரி மிஸ்டர் ராஜசேகரன் அங்கு பொறுப்பேற்றார். அவருடைய முதல் பணி இந்த மனிதர்களை தாக்கும் புலியை பிடிப்பது. வனத்திற்குள் மனிதனுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் நாம் இங்கே இருந்து என்ன பயன் என்று முழங்கினார் அவர். ஒரு மிருகத்தின் பயத்தில் மக்கள் வாழ வேண்டியதில்லை. அவர் வனமெங்கும் நவீன கேமரா டிராப்புகளை வைத்தார். வனக்காவலர்கள் மூலம் இடைவிடாத தேடுதல் வேட்டையை தொடங்கினார். அவர் வானமே அதிரும்படி தேடினார். ஆனால் அந்த புலி அவர் கண்ணில் ஒருமுறை கூட சிக்கவில்லை. கேமரா டிராப்களில் வெறும் காட்டு விலங்குகள் மட்டுமே பதிவாயின. இந்த தேடுதலின் நடுவே பழங்குடி மக்கள் தங்கள் குலத்தின் தலைவர் தலைமையில் குழுவாக வந்து அந்த ராஜசேகரனை சந்தித்தார்கள். ஐயா, நீங்கள் தேடுவது புலி அல்ல, அது எங்கள் ஒடியன். இந்த வனத்தின் நீதிபதி, காவலன். தவறு செய்பவர்களை மட்டுமே அது தண்டிக்கும். தயவு செய்து அதன் வேலையில் குறுக்கிடாதீர்கள் என்று அவர்கள் தங்கள் மொழியில் பணிவுடன் எடுத்துரைக்க முயன்றார்கள். ஆனால் அந்த அதிகாரியோ அவர்களை பார்த்து ஒரு கடுமையான, இகழ்ச்சியான சிரிப்பை உதிர்த்தார். என்ன இது, இன்னும் இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டிலும் இந்த மாதிரி மூடநம்பிக்கை பேசுகிறீர்களா? நான் ஒரு விஞ்ஞானி. எனக்கு ஆதாரம் வேண்டும். எனக்கு கேமராவில் புலி வேண்டும். அதை பிடித்தே காட்டுவேன். பழங்குடி மக்கள் ஏமாற்றத்துடன் தங்கள் இருப்பிடத்திற்கு திரும்பிச் சென்றனர். அவர்கள் ஒடியனிடம் வேண்டிக் கொண்டார்கள்.
ராஜசேகரனின் தேடுதல் தொடர்ந்தது. ஆனால் அவர் கண்ணில் சிக்காமல் ஒடியன் தனது இரண்டாம் வேலையை தொடர்ந்தது. அங்கிருந்த ரகசிய சந்தன மரக் கடத்தல்காரர்கள், சட்டவிரோத மரம் வெட்டிகள், காடுகளை மாசுபடுத்திய உள்ளூர் அரசியல்வாதிகளின் அடியாட்கள் போன்ற தவறு செய்யும் மனிதர்களை புலியின் உருவத்திலும் சில சமயம் யானையின் உருவத்திலும் வந்து மிரட்டியது, சில சமயம் தண்டித்தது. பழங்குடி மக்கள் இதை மௌன சாட்சிகளாய் பார்த்தனர். இந்த வனத்தின் உண்மையான நீதிபதி ஒடியன்தான். பல நாட்கள், பல வாரங்கள் அடங்காத வெறியுடன் அலைந்து திரிந்த பிறகு, ஒரு அடர்ந்த பௌர்ணமி நாளில் அந்த வனத்துறை அதிகாரி ராஜசேகரன் தனது காவலர்களை விட்டுவிட்டு தனிமையில் வனத்தின் ஆழத்தில் நடந்து சென்றார். அவர் மனதில் தோல்வியின் வலி இருந்தது. அவர் ஒரு நீரோடை அருகே களைத்து அமர்ந்திருந்தபோது அவரது முதுகுக்கு பின்னால் ஒரு ஆழமான அசைவு. அவர் திரும்பி பார்த்தார். அங்கே அவர் வாழ்நாளில் தேடிக் கொண்டிருந்த உருவம் அதிசய கம்பீரத்துடன் நின்றது. அந்த மாபெரும் ஆண் புலி. ராஜசேகரனுக்கு வியர்த்து அவரது துப்பாக்கியை எடுக்க கைகள் நடுங்கின. புலி மெதுவாக அவரை நெருங்கியது. அது உருமவில்லை. அது மௌனமாக, தீர்க்கமாக அவரது கண்களை பார்த்தது. அதில் கோபம் இல்லை, இருந்தது அதிகாரமும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கண்ட நிதானமும் மட்டுமே. அடுத்த கணம் ராஜசேகரனின் கண் முன்னால் ஒரு நிகழ்வு அற்புதம் நிகழ்ந்தது. அந்த புலியின் உருவம் திடீரென மங்கத் தொடங்கியது. அதன் எல்லைகள் கரைந்து அது ஒலியெழுப்பாமல் ஒரு பெரிய யானையாக மாறியது. யானை அவரை பார்த்தது. அதன் கண்களில் அதே ஆழமான நிதானம். அடுத்த நொடியே யானையின் உருவம் உருகி உயரமான ஒரு கருங்குரங்காக ஆனது. அது சிலிர்த்து மரத்தில் ஏறி அவரை பார்த்து கொண்டிருந்தது. பின் அந்த குரங்கு உருவம் மறைந்து உயரமான, ஒளி வீசும், பழமையான ஒரு மனித உருவமாக மாறியது. அந்த மனித உருவம் அவர் முன்பு நின்று கொண்டிருந்தது. அந்த கண்கள்தான் புலியின் கண்கள், யானையின் நிதானம். ராஜசேகரனின் கையில் இருந்த துப்பாக்கி நழுவி கீழே விழுந்தது. அவர் அதிர்ச்சியில் உறைந்து முழுவதுமாக அடிபணிந்தார். பழங்குடி மக்கள் சொன்ன மாய உண்மை அவருக்குள் அதிர்ந்தது. இது புலி அல்ல, இது ஒடியன். ஒடியன் மெதுவாக தனது வலது கையை அசைத்தது. எந்த பேச்சும் இல்லை. தனது பணி என்ன, யார் தவறு செய்தார்கள், எதற்காக அவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள் என்பதை அது தனது உருவ மாற்றங்கள் மூலமாகவும் கண்களின் மூலமாகவும் அந்த அதிகாரிக்கு உள்ளுக்குள் உணர்த்தியது. வனத்தின் சமநிலை, நீதியின் முக்கியத்துவம் அனைத்தும் அந்த ஒரு நிமிட மௌனத்தில் ஆழமான புரிதலாக அவருக்குள் புகுந்தன. உண்மையை புரிந்து கொண்ட ராஜசேகரன் நடுங்கியபடி தலை குனிந்தார். தயவு செய்து இந்த உண்மையை நான் யாரிடமும் சொல்ல மாட்டேன். இதை நான் என் இதயத்திலேயே புதைத்து விடுகிறேன். உங்கள் பணிக்கு நான் ஒருபோதும் குறுக்கிட மாட்டேன் என்று அவர் மனதிற்குள் கெஞ்சினார். ஒடியன் மெல்லத் தலையை அசைத்துவிட்டு மீண்டும் ஒரு கருத்த நிழலாக மாறி வனத்தின் ஆழ்ந்த இருளுக்குள் கரைந்தது. அந்த அதிகாரி ராஜசேகரன் அதன் பிறகு அந்த புலியை பிடிக்கும் முயற்சியை அடியோடு நிறுத்தினார். அவர் தனது அதிகாரப்பூர்வ அறிக்கையில், வனத்திற்குள் புலியின் நடமாட்டம் இல்லை, வேட்டையாடிகள் தாமாகச் சண்டையிட்டுக் கொண்டனர் என்று ஒரு பொய்யை எழுதினார். அவர் ஒடியனின் ரகசியத்தை என்றென்றும் மறைத்துவிட்டார். அதன் மௌனமான கூட்டாளி ஆனார். இன்றும் அந்த ஆனைமலை வனப்பகுதி அமைதியாக இருக்கிறது. மரம் வெட்டிகளோ, கடத்தல்காரர்களோ, வனத்தை மாசுபடுத்த துணிந்தவர்களோ யாரும் அதன் எல்லைக்குள் அத்துமீறுவதில்லை.
ஏனெனில் அந்த வனத்தின் காவலன், அந்த பல உருவங்கள் எடுக்கும் ஒடியன், இன்றும் அங்கே எல்லைகளை காத்து நிற்கிறான்.